என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் <clears throat> எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும், என்னை நம்பி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரே மாதிரி பேசாமல் வித்தியாசமாக பேசுவோங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. அதே மாதிரி இனிமேல் தினம் வந்து ஒவ்வொரு கெட்டப்பில் வருவேன். பச்சை கலர்னால் சிவப்பு கலர் சாலு, வெள்ளை கலர்னால் வெள்ளை கலர் சாலுன்னா கருப்பு கலரு ஜாக் சட்டை எல்லாம் போட்டுட்டு இனிமேல் change of the videos views. அதனால் வந்து மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதது, நான் மாறிக்கிட்டே இருப்பேன். சரி, நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம், அதே நேரம் எனக்கு ஒரு சோகமான விஷயம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது காலையில் சுமிக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. சரி என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உங்கள் பேரை வந்து லாலா லாலான்னு சொல்லி உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கேன். காலையில் ஏதாவது மீனு கீனு கறி கிறி ஏதாவது வாங்கிட்டு வாங்க, வந்து அவனை பாருங்கள், அவனுக்கும் சாக்லேட்டு ஏதாவது சில பல தின்பண்டங்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரின்னு சொல்லி நானும் அங்கே உட்காந்து, இவளுக்கு என்ன பயமா, நான் என் வீட்டில் என் பிள்ளை பொண்டாட்டியோட பேசுகிறேன், என் பிள்ளைகளோட பேசுகிறேன், பேரனோட பேசுகிறேன், இவளுக்கு எதுக்கு பயப்படணும்? நானும் தைரியமாக உட்காந்து சரிப்பா வாங்கிட்டு வர்றேப்பா, என்னப்பா வேணும் ஏதுப்பா வேணும் அப்படின்னோடனே குடல் வாங்கிட்டு வாங்க, ரெண்டு நுரையீரல் இருந்தால் வாங்கிட்டு வாங்க, முடிஞ்சால் தம்பிக்கு ஈரல் செவரட்டி ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். காலையிலேயே மூஞ்சியை கடுகடுன்னு தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி என்னைய வந்து கொலவெறியில் பார்த்தான். நான் கேட்டேன், உனக்கு தேவை என்ன? ஒரு வீடு. அதை நான் வாங்கி கொடுத்துட்டேன்னா மதுரையிலேயோ இலுப்பூர்லேயோ, மேக்சிமம் மதுரை வேணாம், இலுப்பூர்லேயே ஒரு வீடை வாங்கி தர்றேன், செட்டில் ஆகிட்டு என்னை அதோட ஆளை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். யார் சொன்னா உனக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தவனோ உன்னை விட்டுருவேன்னு சொல்லி நானாக சொன்னேனா? அப்படி நீ பகல் கிழவு வேற காங்கிரியா? நடக்கவே நடக்காது. வீடு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லவா அப்படின்னா, என்னப்பா சொல்லுப்பான்னு கேட்டால், திலீப்பா காலேஜ் முடிக்கணும், காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும், என்னை அப்படியே நடுத்தெருவில் நட்டாத்துல விட்டுட்டு நீ போயிருவியா, உன்னைய போக விட்டுருவேனா? சரிப்பா இப்போ திலீப்பா காலேஜ் முடிச்சுட்டா அதுக்கப்புறம் என்னை விட்டுருவியா அப்படின்னு கேட்டால் அப்பயும் விட மாட்டேன். அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது வரைக்கும் நீ என் கூட இருக்கணும் அப்படின்ட்டா. சரி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், அதுக்கப்புறமாவது நான் என் குடும்பத்தோட போய் சேர்ந்து வாழலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியாது. கோகுல் காலேஜை முடிக்கணும், அவன் காலேஜை முடிச்சு அவன் ஒரு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி அவன் நீ சாகிற வரைக்கும் எங்கள் கூட தான் இருக்கணும். அவனுக்கு கல்யாணம் ஆகி அடுத்து என்ன சொல்லுவா, திலீபாவுக்கு பேரன் பிறந்தவொன்னே போங்க அப்படிம்பா. ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு கூட அறுபது வயசான ரிட்டையர்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நிம்மதியாக வந்து வீட்லேயே இருந்து பேரன் பிள்ளைகளோட விளாண்டுக்கிட்டு ஒரு ஜாலியாக குடும்பத்தோட பொழுதை கழிச்சுக்கிட்டு வர்ற பென்ஷனை வாங்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போவாங்க. ஆனால் எனக்கு நான் வந்து ஒரு வேலை, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு வேலைக்காரனா ஒரு அடிமையாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் கூட இல்லை, நானாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துருந்தா கூட இந்நேரம் கை நிறைய காசு சம்பாரிச்சோமா, கடைசி காலத்தில் நிம்மதியாக வீட்டில் வாழ்ந்தோமா, நாலு இடத்துக்கு குடும்பத்தோட குற்றாலம் கொடைக்கானல் ஊட்டின்னு டூர் போனோமான்னு சொல்லி ஜாலியாக இருப்பேன். ஆனால் இவளை என்னைக்கு நான் பிடிச்சேனோ, எனக்கு காலை சுற்றின பாம்பா என்னைய போ போட்டு கொத்தி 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 என்னை ரணமாக ஆக்குறான். நான் கூட நினச்சேன், சரி ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டோம்னா அதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, இவளையும் தலைமுழிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம குடும்பத்தோட போவோம்னு பார்த்தா இவ அதுக்கு வழிவகுக்கவே மாட்டா போல. சரி, நான் இன்னொரு ஐடியாவும் நான் சொல்கிறேன். சரி, உன் கூடவே நான் இருக்கேன், ஆனால் என் குடும்பத்தை போய் வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஏன்னா என்னால் வந்து என் பேரனுடைய அந்த பாசத்தை விட்டு என்னால் இருக்க முடியலை, என் குடும்பத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், என் சம்பாரித்து சம்பாரித்து உழைச்சி உழைச்சி உ உனக்கே தான் கொடுக்குறேன், எனக்காக என் குடும்பத்துக்காக நான் நல்லா இருந்தால் நாலு பேருக்கு நான் உதவி தான் செய்யலை, என் குடும்பத்துக்காகவாவது நான் நல்லவனாக இருக்கணுமா இல்லையா? அதுக்கு உதவுறதுக்காவது நீ வழியை விடு. அவங்களுக்கு போய் அண்ணன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய் ஏதாவது நல்லது பொழுது வாங்கி கொடுப்பேன்னா அதுவும் இல்லை. எப்போ போனாலும் சரி தான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறது, இல்லைன்னா வந்து வீட்டில் வந்து ஏதாவது சமைக்க சொல்லிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் சமைக்கிறது இல்லை. அது போக முந்திலாம் என் கூட சேர்ந்து சாப்பிடுவா, அப்போ சாப்பிட்றதும் இல்லை. எனக்கும் என் பிள்ளைங்க இருக்கான் இல்லை, அவனுக்கும் ஒரு நல்லது க இதை பண்ணி வைக்க வேணாமா? அவனுக்கு ஒரு காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சாதான். இப்போ நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததுக்கப்புறம் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், அவனுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்போ, முந்தா நாள் கூட போனப்போ நான், என் மையன், பெரிய மையன், சின்ன மையன், என் ஒய்ஃபு நாலு பேர் உட்காந்து பேசுகிறோம். அப்போ என்ன பேச்சுவார்த்தை ஓடுது, நான் வந்து ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வைப்போம்டா, நான் வண்டி உனக்கு எடுத்து தர்றேன், எனக்கு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது, அதனால் நீ உட்காந்து வண்டி புக்கெல்லாம் சரி பார்த்து வாங்கி தரேன், இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர்லாம் செக் பண்ணி உனக்கு வாங்கி கொடுக்குறேன், நீ வந்து கடையில் உட்காந்து வியாபாரம் பாரு, உனக்கு வெளியே அலையவே வேணாம், எனக்கு முன் அனுபவம் இருக்குது, பல கம்பெனிகளில் வந்து நான் ஏற்கனவே வேலை பார்த்துருக்கேன், எனக்கு வந்து டூ வீலர் எக்ஸ்சேஞ்ச் வண்டி எடுக்கிறது தெரியும், வாங்கி விற்கவும் தெரியும், அதனால் உனக்கு எடுத்து தர்றேன், நீ வந்து உட்காந்து வர்றவங்களுக்கு வண்டியை காட்டுறது, ஓட்டி பார்க்குறதா இருந்தால் பின்னாலே கூடயே போய் ட்ரையல் பார்த்துட்டு வா, அதுபோல் விலை பேசும்போது என்கிட்ட ஃபோனை கொடு, நான் நேர்த்தியாக சாமர்த்தியமாக பேசி அந்த வண்டியை சேல்ஸ் பண்ணுறேன். அதுபோக நம்ம வந்து யூடியூப்பில் இருக்கிறோம், ஏன் இந்த வீடியோக்களில் எடுத்து இந்த வண்டி இந்த மாடலு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொன்னால் அதை விலைக்கு வாங்குறதுக்கு ஆள் வருவாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஃபெமிலியர் யூடியூப்பில் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரியும். என்கிட்ட வந்து கேட்பாங்க, அண்ணே வச்சுருக்கிற வண்டி கரெக்டாக இருக்கும், புக்கு பேப்பர்லாம் சரியாக இருக்கும், வாங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் வருவாங்க. நானும் வந்து கரெக்டான வண்டியாக, நல்ல சுத்தமாக அடிபடாத வண்டியாக, நல்லா ஒழுக்கமாக மேனி கீனிலாம் நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணி வண்டியாக வாங்கி வைப்பேன். வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்க கூட. அவனுக்கும் வேலை ஒரு வேலைக்கு வேலையாச்சு. நாளைக்கு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு டூ வீலர் கன்சல்டிங்காக இருக்கிறாரு, ஒரு கடை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சொந்த தொழில் பக் பார்க்குறாருன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு தான் வந்து நான் உட்காந்து நேற்று முந்தா நாள் போனது நல்லா உட்காந்து பேசிட்டு வந்திருக்கேன். எனக்கு என் குடும்பமும் முக்கியம், அதே நேரம் உனக்கு ஒரு வீடு முக்கியம். எனக்கு வீடு கடை உனக்கு செஞ்சு வாங்கி கொடுத்ததோட அதை எவ்வளோக்கு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி வேறு அடுத்து ஒரு பிட்டை போட்டான். என்ன இலுப்பூரில் வாங்கினா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா, அதிகபட்சம் போனால் இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, இதோட ஒரு மொட்டை மாடியோட ஒரு வீடு கிடைக்கும்ப்பா. ஏன்னா உங்கள் ஊர் பக்கம்லாம் நம்ம ஊரில் வாங்கினா மதுரையில் சென்ட் பத்தாயிரம் ரூபா பத்து லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. இதே வந்து இலுப்பூர் அங்கே வாங்கினா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் தான் வரும் சென்டு. ஒரு ரெண்டு சென்டு ரெண்டரை சென்டில் ஒரு இடத்த வாங்கி ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாவில் ஒரு வீடை கட்டி நீ வந்து செட்டில் ஆயிருப்பா அப்படின்னு சொன்னேன். ஒரு பெட்ரூம் வச்சு நான் என்ன பண்ணேன், நாக்கு வலிக்கவா அப்படின்னு கேட்குறா. ஏன் ஒரு பெட்ரூம் உனக்கு பத்தாதா அப்படின்னா, நீ வீடு வாங்கி கொடுக்கும்போது பசங்க வளர்ந்துருவாங்க, அவன் காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிருவான் திலீப்பா. அப்போ அவனுங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெட்ரூமு ஒரு வேணும் அவங்க ரெண்டு பேருக்கும். நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் வேணும். ஆக ரெண்டு பெட்ரூமும் ஹாலோட வீடு வேணும். அந்த மாதிரி வீடு கட்டினான்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்ச ரூபாய் கீழே கட்ட முடியாது குறைஞ்சது இலுப்பூரில். அதனால் நீ என்ன பண்ணுற, ரெண்டு ரெண்டு பெட்ரூம் உள்ள மாதிரி வீடு பாரு, எனக்கு ஒரு வீடை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னால் நான் உன் கூட குடும்பம் நடத்தவே வரலையே. இப்போ நான் வந்து உன் கூட குடும்பம் நடத்துகிறதா இருந்தால் தான் ரெண்டு பெட்ரூம் தேவை. இப்போ உன் குடும்பத்தோட நீயும் சூரிய இது திலீப்பா கோகுலு, என் வாயில் பாலவிநாயகம் பாலவிநாயகனே வருது, அவனும் வந்தாலும் வந்துட்டு போகிறேன், நம்மளுக்கு தேவையில்லை. நான் வந்து வீடு வாங்கி கொடுத்துட்டேன்னா அவள் பாலவிநாயகத்து கூட வாழ்ந்தா என்ன, இல்லை தனியாக சிங்கிள் மதராக வாழ்ந்தா எனக்கு என்ன? எனக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது, தேவையும் கிடையாது. நான் சொன்னது நான் வரப்போகிறது இல்லை. அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னா, பழைய மாதிரி நாங்கள் அந்த திருப்பூரில் இருந்தோம் தெரியுமா கொரோனா டயத்தில், அந்த அது என்ன ஏரியா, பாதகருப்பராயன் கோயில் பக்கத்தில், கோயில் வழி பஸ் ஸ்டாப்பு கிட்ட, அப்போ இருந்த மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கா. வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து சொந்த வீட்டுக்கு போயிடுவார் சுமியை பார்க்க, மீதி அஞ்சு நாள் நம்ம கூட சேர்ந்து வந்து குடும்பம் நடத்துவார் அப்படின்னு சொல்லி இவன் நினச்சி கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், உனக்கு வீடு வாங்கி கொடுக்குற வரைக்கும் தான் உனக்கும் எனக்கும் எல்லாமே ஒட்டு உறவாக இருந்தாலும், நீயும் உனக்கு செட்டில்மெண்ட்டுன்னு பண்ணதுக்கப்புறம் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு நான் உன் கூட பின்னாலேயே தெரியணும்? வாழ்ந்த வரைக்கும் போதும். எனக்கு வந்து அப்படி உடல் சுகமோ வேற உன் குணா குகையோ எதுவும் தேவை கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் உன் க கவட்டையே கதின்னு கடந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்குன்னு வாழ்கிறதுக்கு எனக்கு இனிமேல் சுகபோக வாழ்க்கை தேவையில்லை, அன்பு பாசம் மாத்திரம்தான் தேவை. ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் இனி எனக்கு வயசு திரும்பலை, வயசு போய்கிட்டு இருக்கு. அக்டோபர் இருபத்தெட்டு வந்தால் முப்பத்தேழு முடிஞ்சு முப்பத்தெட்டு தொடங்க போகுது. இவ்வளவு தூரம் வந்து இன்னும் எத்தனை வருஷம் வாழ்க்கை? இன்றைக்கெல்லாம் ஆவரேஜாக ஒரு மனுஷனோட வாழ்க்கை ஐம்பது வயசு தான். நல்லா போனால் இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷம் நான் இருப்பேன்னா அவ்வளவுதான். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு வருஷம் உனக்கு வீடு கட்டி கொடுக்கறது இதில் போயிடும். மீதி இருக்கிற பத்து வருஷம் என் குடும்பத்தோடையும் சுமி கூடையும் என் பேரன் கூடையும் நான் வாழணுங்கிறது என்னோட விருப்பம். அதுலேயும் மண்ணள்ளி போட நினச்சேன்னா மொத்தத்துக்கு இப்போவே உன்னை நான் தலை மூழ்கிட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் நான் சொன்னேன். திலீப்பா கல்யாணம் முடிஞ்சு அவனுக்கு பிள்ளை பேர பிள்ளை பிறந்து அது இன்னும் ஒன்று நான் கேட்டேன், சரி கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்கிறியே, கல்யாணத்துக்கு நான் வந்து அச்சதை போட முடியுமா? இல்லை வந்து கல்யாண பத்திரிக்கையில் முறைப்படி வந்து தகப்பனாருங்கிற இடத்துல என் பேரை உனக்கு போட முடியுமா?
நடக்கிற காரியமா? இல்லை இல்லை. கல்யாணம்னு வந்தால் நீ என்ன பண்ணுவ? இப்போ வந்து சொல்கிற திலீபாவுக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிட்டா கல்யாணம் வரைக்கும் என் கூட இரு அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற. ஆனால் அந்த கல்யாண பத்திரிக்கையில் யார் பேரை போடுவ? என் பேரையா போடுவ? சுப்புலட்சுமி அவ என்பவரதும் பாலவிநாயகம் என்பவரது மகனுமாகிய கணேசன் ஆசாரி அமிர்தம்மாளுடைய பேரனுமாகிய அப்படித்தான் நீ பத்திரிகையில் போடுவியே தவிர சிக்கந்தர் ஷா சுப்புலட்சுமி என்ற சூர்யா, ரவுடி பேபி சூர்யா அவர்களுடைய மகனுமாகியன்னு சொல்லி போடுவியா? அப்படி போடுறதுக்கு தான் பாலவிநாயகம் விட்டுருவானா? நீ இவ சொல்கிற அதெல்லாம் விவகாரத்துன்னு சொல்லி நான் அவனுக்கு வாங்கிட்டேன்னா, ஆதார் கார்டில் அவன் பேரை எடுத்துட்டு எங்கள் அப்பா பேர் கணேச ஆசாரின்னு சொல்லி அதில் நான் ஏற்றிட்டேன்னா, அதுக்கப்புறம் கல்யாண பத்திரிகைக்குள்ள அவன் பேரை நான் போட மாட்டேன். யார் பேரை? பாலவிநாயகம் பேரை அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. அதுக்கு அவன் சம்மதிப்பானா? முத அவன் பெத்த புள்ள வருஷா, அதாவது மூச்சுக்கு முந்நூறு தடவை இவ வாயிலிருந்து வர்றது பாலவிநாயகம் புள்ள, எனக்கு பா எனக்கும் பாலவிநாயகத்துக்கும் பிறந்தவன் தான் திலீப்பா, எனக்கும் பாலவிநாயகத்துக்கும் பிறந்தவன் தான் கோகுலு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நீ சொல்கிறவ நாளைக்கு ஒரு கல்யாணம்னு வரும்போது பத்திரிக்கைன்னு அடிக்க போகும்போது என் பேரை எப்படி நீ போடுவ? கடைசி நேரத்தில் நீ காலவாரி விட மாட்டேங்கிறதுல என்ன நிச்சயம்? கல்யாண மண்டபம் முடிச்சிடுறோம், சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்துட்றோம், எல்லாம் முடிச்சு பத்திரிக்கையும் அடிக்க போகிற நேரத்தில் நிப்பாட்டுங்க, இவர் அப்பா கிடையாது பாலவிநாயகம் தான் ஒரிஜினல் அப்பான்னு சொல்லி நீ பத்திரிக்கையில் பேரை ஏற்றிட்டு நீ அதோட கலட்டி விட மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? ஆக உனக்கும் உன் குடும்பம் முக்கியம். அதை நீ வெளிக்காட்டாமல் ரகசியமாக நான் ஆறு மணி லைவ் போட வந்ததுக்கப்புறம் பல தடவை நீயே பாலவிநாயகத்துக்கு போன போட்டு போன போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சி குழாவுறது எனக்கும் தெரியும். நீ வந்து எத்தனை தடவை அவன் கூட பேசுகிற என்னங்கிறத நான் என்னுடைய ஏர்டெல் பில்லில் எடுத்துட்டேன். அதை பார்த்தே வந்து நான் வந்து நீ எத்தனை தடவை பாலவிநாயகம் நம்பர் கூப்பிட்ருக்கங்கிறத நான் பார்த்துட்டேன், எத்தனை மணி நேரம் பேசியிருக்குங்கிறதையும் நான் பார்த்துட்டேன். ஆக இனிமே என் காதில் பூ சுற்றுறது, என்னை ஏமாத்துறது, இந்த வேலை நடக்கவே நடக்காது. நான் இப்பயும் சொல்கிறேன், மரியாதையாக சொல்கிறேன், ஒரே தடவை தான் சொல்லுவேன். திருப்பி திருப்பி என்னை போட்டு குரங்காட்டம் ஆட்டக்கூடாது. உனக்கு வீடு தானே வேணும், நான் வாங்கி தர்றேன். அது தீபாவளிக்குள்ளேயோ இல்லை பொங்கலுக்குள்ளேயோ இல்லை அடுத்த ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ நான் சொன்ன சொன்ன சொல்லு மாற மாட்டேன், சொன்ன வாக்கை மீற மாட்டேன். வீடுனா வாங்கி கொடுக்கறதுக்கு நான் தயார். ஆனால் வாங்கிட்டு அதோட அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு ஓடி போகிறதுக்கு நீ தயாரா? இதுதான் என்னுடைய கேள்வி. இன்னமும் உட்காந்துக்கிட்டு என்னைய தொந்தரவு பண்ணிக்கிட்டு என் குடும்பத்தோட சேர விடாமல் பண்ணனா மொத்தத்துக்கு ஒரு மூணு பட்டை நாமம் உனக்கு போட்டு விட்டுட்டு கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும்னு ரீல் அந்த போச்சுன்னு பற்றி விட்டுருவேன். உனக்கு எது சம்மந்தம்? பழையபடி பழையபடி என்னைய இது இது முடிஞ்சவன அது, அது முடிஞ்சவன அது, அது முடிஞ்சவன அதுன்னு சொல்லி இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன். ஏற்கனவே என்னை சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு வீடியோவில் அடிக்கிறது, கழுவி கழுவி ஊத்துறது, என் தங்கச்சிக்கு பூரா உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் என்னை அவமானப்படுத்துகிற வேணாங்கிறதுக்காகத்தான் அரை மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டில் வந்து உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எதுக்காக? உங்ககிட்ட எனக்கு மரியாதை இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக. இன்னமும் சொல்கிறேன், எனக்கு மரியாதை கொடுத்தா உனக்கு மரியாதை கிடைக்கும். இனியும் என்னைய போட்டு தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் பழைய சிக்காவாக மாற வேண்டியது வரும். ஏற்கனவே நான் உடம்பு சரியில்லாத இருந்தப்பே என்கிட்ட நீ எம்புட்டோ அடி வாங்கியிருக்க.
சீக்கு கோழி சிக்கா சிக்கு கோழி சிக்கான்னு சொல்லி என்னை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உடம்பெல்லாம் நோ நொந்து போய் நோஞ்சா மாதிரி இருப்பேன். அப்பயே இவளை நான் தூக்கி போட்டு மிதிச்சவன். இப்போ சும்மா இருப்பேனா? ஒரே தடவை தான் சொல்லுவேன். இப்போல்லாம் ஒரு அடி அடிச்சேன்னா அதோட அந்த அந்த இதில் காட்டுறாங்கல்ல டபிள்யூ டபிள்யூ எஃப்ல, அதை மாதிரி ஒரு அடி அடித்தா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன். அந்த அளவுக்கு என்கிட்ட வேகம் இருக்குது. வீரன்னா எனக்கு வத்தி போகலை. நீ நீ நினைக்கிற மாதிரி என் கிளி இன்னும் செத்து போகலை, உசுர் இருக்கு. தேவையில்லாமல் அதை நீ சீண்டுனா அதுக்கப்புறம் பின் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். சொல்லிட்டேன். இதோட உன்னுடைய அந்த வீட்டு மேட்டருக்கு எண்டு கார்டு போட்டுரு. திருப்பி திருப்பி வீடு, அப்புறம் கல்யாணம், அப்புறம் பேரன் பிள்ளை, அப்புறம் கோகுல் கல்யாணம், இப்படி இழுத்துக்கிட்டே போனேன்னா இது சுத்தப்படாது. உனக்கு இறுதியாக சொல்கிறேன், வீடை மாத்திரம் வாங்கிட்டு உன் ஊர்லேயே வாங்கிட்டு, அதுவும் மதுரை பக்கம்லாம் எட்டியே பாத்துறாத. நீ சொல்கிற மதுரைக்குள்ளே நீங்கள் நானாக வந்தேன், நீ கூப்பிட்டு வரவே இல்லை, இதெல்லாம் வந்து நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எந்த ஊரில் இருந்தால் உனக்கு என்ன, நான் எங்கே கையை காட்டுறேன்னா அங்கே வீடை வாங்கி கொடுன்னு சொல்லி நீ கேட்குற, அதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னா ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். உன்னையவும் கையை குடி வச்சுட்டு நான் படுற அவஸ்தை சுமி வீட்டுக்கும் போக விடாமல் எனக்கு இப்போ இதே வந்து நான் இப்போ இலுப்பூர்லேருந்து நான் மதுரையில் இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு இவ கூப்பிட போகிறது கிடையாது. நான் அம்மா வீட்டில் இருக்கேன்னா இல்லை சுமி வீட்டில் இருக்கேனான்னு என்னை வீடியோ காலில் வர வச்சு பார்க்க போகிறதும் கிடையாது. நான் அப்படியே கூப்பிட்டாலும் வீடியோ காலுக்கு வரமாட்டேன். நான் சுமி வீட்டிலே இருந்தாலும் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன்னு சொல்லி பொய்யை கூட சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இவன் இங்கே இருந்தாள்னா நான் திடீர்னு ஒரு லைவில் இவளை பற்றி கெட்ட வார்த்தையோ இல்லை ஏதோ ஒரு வார்த்தையோ முன்ன பின்ன விடுவேன். இல்லைன்னா சுமி வீட்டில் உட்காந்து வீடியோ போடும்போது சுமியை பின்னால் வந்து உட்காந்துருப்பாள். அதை பார்த்துட்டு இவ பொறாமையில் பொங்குவா. ரெண்டாவது வீடு தெரிஞ்சதுனால வேகமாக ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வந்து நிற்பா. இல்லை டூ வீலர் எடுத்துகிட்டு கூட வருவா. இந்த பஞ்சாயத்தெல்லாம் வேணாங்கிறதுக்காக தான் நான் இலுப்பூரில் வீடு பிடிக்கிறேன்னு இப்போ வரைக்கும் சொல்கிறேன். அங்கே இருந்தான்னு வைங்களேன், வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை, வாரத்துக்கு அஞ்சு நாள் கூட நான் வர்றேன். ஆனால் மீதி இருக்கிற ரெண்டு நாள் என்னை நிம்மதியாக இருக்க விடணும். என் பேச்சு கோரிக்கையே இதுதான். என்னை அப்போ ஏழு நாளும் டார்ச்சர் பண்ணக்கூடாது. இங்கே இருக்கிற மாதிரி என்னை வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட போய் சுதந்திரமாக பேச விடுறதில்ல, என் பேரன் பிள்ளைகளோட விளையாட விடுறதில்ல. இந்த பஞ்சாயத்து நீ இலுப்பூர் போயிட்டா இருக்கக்கூடாது. உன் கூட அஞ்சு நாள் இருக்கேன். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, அஞ்சு நாளைக்கு உன் கூட நான் வந்து குடும்பம் நடத்துகிறேன், குப்பை கொட்டுறேன். நீ என்ன வேணுமோ திங்கிறதுக்கு உங்கிறதுக்கு என்ன வேணாலும் கேளு, வாங்கி தர்றதுக்கு நான் ரெடி. ஆனால் ஆறாவது நாள் நான் கிளம்பி வந்தேன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். சனி ஞாயிறு ரெண்டு நாள் என்னை நீ எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. எனக்கு அவங்க எப்படி சமைச்சு கொடுக்குறாங்க, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, பச்சை வாசம் அடிக்குதோ அடிக்கலையோ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என் வீடு சுத்தம் இருக்கோ இல்லையோ, எலிப்புழுக்க வாடை வருதோ இல்லையோ, அவன் நாய் வளர்க்குறா பேய் வளர்க்குறா பிசாசு வளர்க்குறா, எனக்கு தேவை கிடையாது. எப்படி இருந்தாலும் எப்படி என் தாய் வீடே சொர்க்கம் இருக்குன்னா அதை மாதிரி சுமி வீடே சொர்க்கம் சொல்லி நான் போகிறதுக்கு தயார். நீ மாத்திரம் ஊடால குறுக்கிடாமல் இருந்தால். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னைய அங்கே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி வீடியோ போடுறது, லைவ் போடுறது, குடிக்கிறது, கும்மாளம் போடுறது, அங்கே இருந்துக்கிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறது, இந்த வேலை வைக்கக்கூடாது. வாங்கி கொடுத்துட்டேன்னா அதோட உன் உன் சாப்டர் முடிகிறதோட விட்டுறணும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீ எனக்கு, வெள்ளிக்கிழமைக்கு மேலே என் குடும்பத்துக்கு நான், அவ்வளவுதான். இதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னா ரெண்டு பேருமே வேணான்னு சொல்லி என் முடிவை எப்படி எடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் உள்ளதும் போச்சுடா நுள்ளக்கண்ணா கதையாயிரும், ஞாபகத்தில் வச்சுக்க. இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை. எதாக இருந்தாலும் மண்டையில் ஏற்றிட்டு வீடியோ போட்டு சொல்லு, இல்லையா நேரில் வீட்டுக்கு வர்றேன் சொல்லு. இப்போ நான் சுமி வீட்டுக்கு கிளம்பிட்டேன், அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் போகிறேன். உனக்கு வீட்டில் திலீப்பாவும் கோகுலும் துணைக்கு இருக்காங்கல்ல, சந்தோஷமாக அவங்க கூட பிள்ளையோட கொண்டாடு, பிள்ளைகளோட கொஞ்சம் நேரம் பொழுதுபோக்கு பண்ணு. அவங்க வீடியோ கேம் விளாட்ற செல்ஃபோனை பிடுங்கு, பிடுங்கிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் ஆடி விளாடு. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தாள் அப்படின்னு சொல்லி பாட்டை போடு, நல்ல ஷார்ட்ஸ் எடு. தாராளமாக பிள்ளையோட ஷார்ட்ஸ் போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, எடுத்து வீடியோ போடு. அதை விட்டுவிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் என்னையே பிடிச்சி தொங்காத. எனக்குன்னு சொல்லி இருக்காங்க, அவங்களுக்கும் நான் நேரத்தை ஒதுக்கணும். நான் கிளம்பிட்டேன், இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சந்திக்கிறதுக்கு தயார். ஓகேவா? பாய்.